இந்த 14 தேதி வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவான விஷயங்கள் எதுவுமே நடக்காது. இதுக்காக நான் காத்துட்ருக்கையா, அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கேன், அரசு வேலைக்காக காத்துட்ருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் கிடைக்க போகுது. பெரிய சால சிறந்தது என்று சொல்லுவேன். இந்த சால சிறந்தது என்று சொன்னால், அதாவது இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை, வீடு நிலம் பிரச்சனைகள் எதனா இருந்தால் அதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கின்ற காலமாக வரப்போகுதுங்க. இது வரைக்கும் சக்ஸஸே கொடுக்கலங்க, பயப்படணும் அவசியமே இல்லை. விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவதால் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு வருமானம் தொடர்ந்து கொண்டே இருக்கு சாமி. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், கூடுதல் வருமானத்தை நாம் பெற போகிறோம். வேலைக்காக நாம் காத்துட்ருக்கோம், இல்லை நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், வேலை வாய்ப்பில் எனக்கு சரியான வருமானம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுதில் கூடுதல் அனுகூலத்தை பெறப்போகிறீர்கள். நல்ல ப்ராஃபிட் நம்மளுக்கு கிடைக்க போதையா. மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது 2025க்கான ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம். அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த 2025, அதாவது 2024 முடிஞ்சிடுச்சு, 2025 ஸ்டார்ட் பண்ணுது நம்மளுக்கு. மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன், அந்த சிவபெருமானை வேண்டுகிறேன். இந்த ஜனவரி மாதம் எவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்கும்போது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இந்த நிலைப்பாடெல்லாம் கொடுக்க போகிறார், இந்த நவ கிரகங்கள் என்னென்ன பலாபலங்களை வழங்கப் போகுது என்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, இந்த 2025 ஜனவரி மாதம் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன பலாபலங்கள் நம்மளுக்கு கிடைக்க போகுது, கிரகங்களால் என்னென்ன கிடைக்கும், ஆண்டு தொடக்கம் என்று சொல்லக்கூடிய ஜனவரி மாதம் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது கிரகங்கள் என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாத கிரகம் நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். அவர் இப்பொழுது நம்மளுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் அமர்ந்திருந்து நீச்சகதி பெற்று காணப்படுகிறார். பரவாயில்லை, அதுவும் ஒரு நன்மை என்று சொல்லலாம். அதாவது அதிகப்படியான துன்பம் என்று சொல்லாமல் ஒரு லிமிட் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் தருது. ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லலாம். மற்றும் ஆண்டு கிரகங்களை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் குரு பகவான் நேரடியாக 7ஆம் இடத்திலிருந்து நேரடி பார்வை பெறுவதால் ஓரளவுக்கு பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலமாகும். இந்த நேரத்தில் ஆண்டு தொடக்கத்திலே ஓரளவுக்கு நல்ல கிரகங்களுடைய பார்வை, குருவோட பார்வை வருவதும், அதுவும் இல்லாமல் சனி பகவானுடைய 10ஆம் பார்வை நம்ம மேலே படுவதும் ஓரளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். கடினமான சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க அனைவருக்கும் இது நன்மை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்தில் அமர்வதால் ஓரளவுக்கு தனவரவு நம்மளுக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். பரவாயில்லை, எதையும் சக்ஸஸ் பண்ணுற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும் சாமி. பயப்பட தேவையில்ல சாமி, தவறான விஷயங்கள் எதுவும் காணப்படாது. அதுவும் இல்லாமல் மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், நம்ம ராசிக்கு 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 2ஆம் இடத்தில் அமர்வதால் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகப் போதையா.
இந்த 14 தேதி வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவான விஷயங்கள் எதுவுமே நடக்காது. இதுக்காக நான் காத்துட்ருக்கையா, அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கேன், அரசு வேலைக்காக காத்துட்ருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் கிடைக்க போகுது. ஏன்னா அவர் இடம்பெயர்ந்து மகரத்தில் அமரும்போது சூரிய பகவான் உங்களுக்கு சக்சஸ் தரக்கூடிய காலம். அவருடைய பார்வை நேராக நம்ம ராசிநாதன் மேலே விடுவதால் உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொந்தரவான விஷயங்கள் அதுக்காக தடையாக ஏற்படுதுங்க. எல்லா வேலைத்துலையும் வேலை தொட்டாவே தடையாக இருக்குதுறான்னா அந்த வேலையெல்லாம் தொடையாக இருந்து வந்த விஷயங்கள் அனைத்தும் மாறுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறோம். ஓரளவுக்கு பரவாயில்ல சார். சூரியனால் நம்மளுக்கு ஓரளவுக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலம் பெறலாம். ஒரு 14 தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு போதையா. தவறான எண்ணங்களோ தவறான விஷயங்களோ கம்யூனிகேஷன் கிடைக்கல, எனக்கு எதுவுமே சரியான முறையில் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு 15 தேதிக்கு அப்புறம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் 20 தேதிக்கு அப்புறம் தான் நம்ம லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய, முக்கியமாக சொல்லப்போனால் புதன் பகவான் இடம்பெயர்ந்து கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துக்கு செல்ல போகிறாரு. அதனால் இது வரைக்கும் கம்யூனிகேஷனோ தொழிலோ வெளியூரில் நம்மளுக்கு வர வேண்டிய பணங்களோ இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் அவையெல்லாம் திடீர் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். அதுவும் இல்லாமல் நம்ம ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான், நம்ம 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவர்தான், 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அமர்வது பெரிய சாலச் சிறந்தது என்று சொல்லுவேன். இந்த சாலச் சிறந்தது என்று சொன்னால், அதாவது இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை, வீடு நிலம் பிரச்சனைகள் எதனா இருந்தால் அதெல்லாம் சக்சஸ் கொடுக்கின்ற காலமாக வரப்போகுதுங்க. இது வரைக்கும் சக்ஸஸே கொடுக்கலங்க. வீடுக்கோ நிலத்துக்காகவோ நான் கடனுக்காகவோ எதிர்பார்த்திருந்தேன், தொழிலுக்காக எதிர்பார்த்திருந்தேன், எனக்கு பணமே வரல, நானும் வேலைகளை எல்லா முதலீடும் போட்டுட்டேன் சுவாமி, எல்லாமே டல்லாகவே இருக்குது, எனக்கு எதுவும் சக்ஸஸே தரலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஒரு சக்ஸஸ் பாயிண்ட்டு நம்மளுக்கு கிடைக்க போகுது. பயப்படணும் அவசியமே இல்லை. விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவதால் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு வருமானம் தொடர்ந்து கொண்டே இருக்கு சாமி. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், கூடுதல் வருமானத்தை நாம் பெற போகிறோம். வேலைக்காக நாம் காத்துட்ருக்கோம், இல்லை நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், வேலை வாய்ப்பில் எனக்கு சரியான வருமானம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுதில் கூடுதல் அனுகூலத்தை பெறப்போகிறீர்கள். நல்ல ப்ராஃபிட் நம்மளுக்கு கிடைக்க போதையா, நல்ல ஒரு வருமானம் தேடி தரப்போகிறார் இறைவனே நம்மளுக்கு. சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது ஒரு பெரிய மகா வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். அதுவும் இல்லாமல் 28ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று 28ஆம் தேதிக்கு அப்புறம் நடைபெற போது ராகுவோட சம்பந்தப்பட போகிறாரு.
அந்த லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை லக்ஷ்மி கடாட்சம் அந்த நேரத்தில் தான் கிடைக்கும் ஐயா. 28ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் தொடுவதெல்லாம் வெற்றி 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பும், திடீர் லாட்டரி யோகம் மாதிரி எங்கே இருந்துன்னா ஒரு பணம் வர்றது, நம்மளுக்கு கீழே பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இந்த நேரத்தில் தேடி வரப்போதையா. விருச்சகம் என்று சொன்னால் ஆண்டு தொடக்கமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குது. நீங்கள் வெற்றி தான் பெற போகிறீங்க. வெற்றி என்ற இலக்கு மட்டும்தான் நீங்கள் அடைய போகிறீங்க. இந்த ஆண்டு தொடக்கம் என்று சொல்லக்கூடிய january மாதத்திலே ஒரு 28ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல அமௌண்ட்டு நீங்கள் சம்பாதிக்கலைன்னா கேளுங்க, அருமையான வாய்ப்பினை நல்க போதையா. இது வரைக்கும் தவறான விஷயங்கள் எதனா இருந்தால், ஒவ்வொரு விஷயத்திலும் தடை ஏற்பட்டிருந்தால் அவையெல்லாம் மாற்றம் தரதான் போகுது. ஒவ்வொரு எண்ணத்திலும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகதான் போகுது. வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இது ஒரு கூடுதல் அனுகூலம், நல்ல மாற்றங்கள் கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறோம். இந்த பிஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய வங்கி சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் சாமி. வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு சாமி, வேலை வாய்ப்புகளும் உண்டு. வெளியூர் பயணங்கள் செல்ல போகிறோமா, நம்ம வெளிநாடு போய் தான் நம்ம பிழைக்க போகிறோம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல சக்ஸஸ் கிடைக்கும் ஐயா. பயப்படணும் அவசியமே இல்லை. வேலை வாய்ப்புக்காக காத்துட்ருக்கவங்களோ, கல்வி சார்ந்த விஷயத்தில் காத்துட்ருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பினை தேடி தரப்போ சாமி. பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நாம் வேலை ஆட்களுக்கு எதிர்பார்த்திருந்தால் இனிமேல் வேலை ஆட்கள் நம்மக்கிட்ட வந்து சேரப்போகிறாங்க. ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த january மாதம் உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ எல்லாமே கிடைக்க போகுது. அதுவும் இல்லாமல் திருமண பந்த உறவுகள் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த திருமண பந்த உறவுகள் நம்மக்கிட்ட வந்து சேரப்போகுது சுவாமி. இது வரைக்கும் இல்லை, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் காதலுக்காக காத்துட்ருக்கேன், காதல் திருமணத்துக்காக காத்துட்ருக்கேன்னா நீங்கள் தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்கிற மாதிரி 28ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாகி திருமண பந்த உறவுகளில் வந்து சேர்ந்து உங்களுக்கு புதுமனை புகுவிழா என்று சொல்கிற மாதிரி வீடாகட்டும் வண்டி வாகனங்களாகட்டும் என்னென்ன வேணுமோ ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாழ்ந்து கொள்ளுங்கள். நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், viruchiga ராசி 2025 january யில் நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு வாழ போகிறாங்க, நல்ல சக்ஸஸோடு வாழ போகிறாங்க. ஒரு அருமையான நாட்களாகும், அருமையான நாட்களாகும், அருமையான மாதமாகவும் இருக்க போது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில், அதாவது திருத்தணிகை முருகன், சுப்பிரமணிய சுவாமி, ஆறுபடை வீட்டில் எந்த முருகனையாவது வணங்குங்க, நான் வேணான்னு சொல்லலை. திருத்தணி முருகனை வழிபடும் பொழுதெல்லாம் திருமண பந்த உறவுகள் நம்மளுக்கு ஏற்படும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.